திருச்சிற்றம்பலம். அது பழச்சுவையென அமுதென அறிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவனவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தர கோசமங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா. எது எமை பணிகொழும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
திருவாசகம் திருப்பள்ளி எழுச்சி. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: திருப்பெருந்துறை மன்னா, சிவபெருமானே, உன் திருவருளாகிய சிவஞானம் பழச்சுவை போன்றது எனவும் அமுதம் போன்றது எனவும் இத்தன்மையது என எவரும் அறிந்து கொள்ள மாட்டார். அத்தகைய பெரிய பொருளாகிய உன்னை இவ்வுரு அவன் திருவுரு எனவும் இவன் வடிவம் அப்பரமன் வடிவம் எனவும் சுட்டிக்காட்டிச் சொல்வது போல அடியவர்களாகிய நாங்கள் காணும்படி எங்கள் முன்னர் வந்து எங்களை ஆண்டு கொள்க. தேன் மிகுந்து அதனைச் சொரிகின்ற மலர்கள் நிறைந்துள்ள சோலைகள் சூழ்ந்து அழகு செய்யும் ஊர் திரு உத்தரகோசமங்கை. அத்தலத்தில் எழுந்தருளியுள்ள எம் பெருமானே, இவ்வுலகில் நீ எங்களிடம் கொள்ளும் பணி யாது? அப்பணியை நீ காட்டும் நெறியில் நின்று நீ ஏவியபடியே அது முடிப்போம். ஆதலால் பெருமானே, பள்ளியினின்று எழுந்து அருள்வாயாக. திருச்சிற்றம்பலம்.